போடு செந்தில் பாலாஜி மாதிரியே அடுத்த அமைச்சரை சிக்க வச்சிருச்சாமே அறிவாலயம் கலகம் ஆரம்பிச்சிருச்சு. நாட்டின் வேறு எந்த மாநிலத்திலும் நடைபெறாத ஒன்றாக தமிழகத்தில் இருப்பது அரசே டாஸ்மாக்கை எடுத்து நடத்துவது. அரசின் இந்த நடவடிக்கையால் கள்ளச்சாராயம் போன்றவைகள் தடுக்கப்படும், மது பிரியர்கள் குறைந்த அளவில் மதுக்களை குடித்துக் கொள்வார்கள் என்று பார்த்தால் தற்போது இந்த இரண்டிற்கும் ஏருக்கு மாறான சூழ்நிலைதான் தமிழகத்தில் நிலவி வருகின்றது. அதாவது ஆட்சியை அமைப்பதற்கு முன்பாக நாட்டில் அதிகமாக விதவை பெண்கள் உள்ள மாநிலம் தமிழகம்தான். இதற்கு மிக முக்கிய காரணம் இந்த tasmac. அரசே இந்த டாஸ்மாக்கை நடத்தி பல பெண்களை விதவையாக்கி வருகிறது என ஆவேசமாக பெண் போராளிகள் போன்று திமுகவின் முக்கிய அமைச்சர்கள் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்தனர். ஆனால் ஆட்சி அமைத்த பிறகு தனது முகத்தை மாற்றிய திமுக டாஸ்மாக்கை முற்றிலும் ஒழிப்போம் என்று நாங்கள் கூறவில்லையே, படிப்படியாக குறைப்போம் என்று ஒரு வாக்குறுதியை முன்வைத்தது. இது போதாது என்று நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தை விட அதிகமாகவே டாஸ்மாக்குகள் இயங்கி வந்தது. மேலும் ஆளுங்கட்சியின் அமைச்சர் உதவியுடனே டாஸ்மாக்கில் ஒரு கும்பல் பண வசூல் வேட்டையில் ஈடுபட்டது. இதனைத் தொடர்ந்து கள்ளச்சாராயம் விற்பனை அமோகம் எடுத்து ஒரு பக்கம் கள்ளச்சாராயத்தால் விழுப்புரம் மாவட்டத்தில் இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அப்பொழுது இனி கள்ளச்சாராயம் தமிழகத்தில் இருக்காது, ஒழித்து கட்டுவோம் என பேசிய மு க ஸ்டாலின் தற்பொழுது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் என்ன பேசுவது என்று தெரியாமல் பத்திரிகையாளர்கள் சந்திப்பை புறக்கணித்து வருகிறார். அவர் மட்டுமின்றி ஒட்டுமொத்த திமுகவும் கள்ளக்குறிச்சி சம்பவத்தில் செய்தியாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்க முடியாமல் திணறி ஓடி ஒதுங்கிய வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வைரலானது. முன்னதாக tasmac கடைகளை தமிழகத்தில் படிப்படியாக குறைக்க வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்து தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai திமுக அரசிற்கு நீண்ட அறிக்கையை அனுப்பியது. அதனை திமுக பின்பற்றி இருந்தால் கூட தற்போது பாதி tasmac கடைகளை அடைத்திருக்கலாம். ஆனால் டாஸ்மார்க்கிலும் ஒரு பக்கம் கல்லா கட்டி மறுபக்கம் கள்ளச்சாராயத்திலும் லாபம் பார்த்து வந்துள்ளனர். அதே சமயத்தில் தொடர்ந்து கள்ளச்சாராயத்தை குடித்து பலர் பாதிக்கப்பட்டு வருவதோடு உயிரையும் இழந்து வருகின்றனர். இந்த நிலையில் மதுவிலக்கு மற்றும் கலால்துறை அமைச்சராக உள்ள முத்துசாமி ஈரோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய பொழுது அண்டை மாநிலத்திலிருந்து வாங்கி வந்து சாராயத்தை குடித்து ஏழு பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறது. மேலும் புதுச்சேரியிலிருந்து வரும் எல்லா சாலைகளிலும் இருபத்தி நான்கு மணி நேரமும் போலீஸ் இருக்க முடியாது. காவல்துறையின் கண்காணிப்பையும் தாண்டி புதுச்சேரியிலிருந்து சாராயத்தை வாங்கி வந்துள்ளனர். tasmac கடைகளை குறைப்பதற்கான ஆலோசனைகளில் உள்ளோம்.
ஆனால் அதில் நடைமுறை சிக்கல்கள் உள்ளன. மக்களையும் இதற்கு தயார்படுத்த வேண்டும். படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பதுதான் நமது நோக்கம் என்று மீண்டும் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பொழுது திமுக கூறிய அதே வசனத்தை கூறியுள்ளார். மேலும் tasmac மூடுவோம் என கூறிவிட்டு தற்போது அமைச்சர் முத்துசாமியை வைத்து மூடுவதற்கு வாய்ப்பில்லை என கூறுவது அமைச்சர் தரப்பிற்கு பிடிக்கவில்லையாம். நம்மை இப்படி மாட்டிவிட்டார்களே என அமைச்சர் தன் ஆதரவாளர்களிடம் புலம்புவதாக வேறு சில தகவல்கள் கசிந்துள்ளன. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.